ராமநாத பிரம்மச்சாரி சுப்பிரமணிய ஐயரின் தலைமையில் ஒரு கருத்தரங்கம் நடத்த தீர்மானித்தனர். ஒவ்வொருவரும் அரை மணி நேரத்திற்கு ஒரு தலைப்பில் பேச வேண்டுமென தீர்மானிக்கப்பட்டது. முதன் முதலாகப் பேசிய ராமநாத பிரம்மச்சாரி இதய குகையில் வாழும் பரமாத்மாவான சிதம்பரேசனுக்கும் விரூபாக்ஷ் குகையில் வாழும் பகவானுக்கும் உள்ள ஒற்றுமை என்ற தலைப்பை பேசுவதற்கு தேர்ந்தெடுத்தார். நடராஜப் பெருமானுக்கும் ரமண பகவானுக்குமிருந்த எண்ணிறந்த ஒற்றுமைகளை எடுத்துரைத்த போது அவருக்கிருந்த ஆர்வத்தை நேரில் கண்டு ரசித்திருக்க வேண்டும். அரை மணி நேரம் என்ற கால அளவை தலைவரிடம் கெஞ்சிக் கூத்தாடி நீட்டிக்கொண்டே போய் 3 மணி நேரம் தொடர்ந்து உரையாடினார். இறுதியில் தனது உரையின் கருத்துக்களை தொகுத்து 4 சரணங்களைக் கொண்ட திருச்சுழிநாதனைக் கண்டேனே என்ற பாடலை இயற்றினார். எனது தாயாருக்கு பகவானிடம் மிகுந்த பக்தி உண்டு. ஒருநாள் அவரிடம் முருகனார், சாதுவும் சிவப்பிரகாசம் பிள்ளை போன்றவர்களின் பாடல்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது என்று நான் கேட்டபோது ராமநாத பிரம்மச்சாரியின் பாடல்தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். அவர் விரும்பிய பாடல் திருச்சுழிநாதனைக் கண்டேனே திரும்பி வராமலே நின்றேனே. 1946ஆம் ஆண்டு நோய்வாய்ப்பட்ட ராமநாத பிரம்மச்சாரி சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கேயே இறைவனடி சேர்ந்தார். 1946ஆம் ஆண்டு பகவான் அவ்வளவாக மௌனத்தை கடைப்பிடிக்காத சமயம் என்ற போதும் அந்த செய்தி அறிந்தவுடன் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சூழ்ந்திருந்த நிலையிலும் முழுமையான மௌன நிலைக்குச் சென்று விட்டார். ஞானிகளிடம் எவ்வாறு அன்பு செலுத்தி அவர்களைப் பின்பற்றி நடந்து இப்பிறவியிலேயே முக்தியடைய வேண்டுமென ராமநாத பிரம்மச்சாரி வாழ்ந்து காட்டியுள்ளார்.